Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
படம் ரிலீஸ் ஆகக்கூடிய டைம்ல வந்து அந்த ப்ரொமோஷன்ல நம்ம பெருசா இன்வால்வ் ஆகாம விட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு தாட் இருக்கா உங்களுக்கு?
கேஸ்டிங்காக பெருசாக இல்லாததுனால நம்ம என்ன பண்ணாலுமே அது பிஃபோர் ரிலீஸ் அது வெளியில் it's not expose.
இப்போ வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம tamil cinema எடுத்தோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் வந்துடும்.
Yeah so investigation thriller பண்ணுன்றது என்னோட பேசிக் ஐடியா கிடையாது.
ம்.
ஸோ எனக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட் ஒன்று சொன்னீங்க இல்லையா, ஸோ அந்த கண்டென்ட் எனக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு தாட் வந்துச்சு.
ம்.
It varies. அது நீங்கள் எல்லா படத்துக்கும் நீங்கள் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்துட முடியாது.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற ஃபார்முலா சில படங்களுக்கு அப்ளை ஆகுது தான். ஒரு முதல் மூணு நாள் என்ன கலெக்ஷனோ அதுதான் மேக்ஸிமம் கலெக்ஷன், அதுக்கப்புறம் டவுன் ஆகுது.
ம். ம்.
பட் இது எல்லா படத்துக்குமே இது அப்ளை ஆகிடாது.
ம். இந்த படத்தை ரிவ்யூ பண்ணக்கூடிய யூடியூபர்ஸ் முதற்கொண்டு இந்த படத்துக்கு கவனம் கொடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மேபி
இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி, ஸோ இந்த மாதிரியான படங்கள், இப்போ இவன் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட ஹிட்டுக்கு பின்னாடி சசிகுமார்னு ஒரு வெல் நோன் ஃபேஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு.
ம் யா
அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஃபேஸ் வேல்யூங்கிறது ஒன்று வந்து மேண்டேட்டரியான விஷயமா.
ஒரு ஃபேஸ் வேல்யூன்றது வந்து ஒரு படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் கொடுக்கும். But but it's not mandatory.
And இந்த மீடியாவுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய படங்களுக்கு மட்டுமே தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
Not only media, எல்லாருக்குமே அப்படி தானே, பேசிக்காகவே அப்படி தானே இருக்காது.
ம்.
ஸோ மக்கள் அப்படியே விட்டுல இந்த படத்தை. ஸோ சும்மா ஒரு சக்ஸஸ் மீட் ஒன்று வைங்க, அப்போ தான் இன்னும் படம் போவோமா, இன்னும் வெளில வெளில வரும்னாங்க.
ம்.
பட் அது எப்படி நம்ம சக்ஸஸ் மீட்டில் போய் நான் என்ன பேசுறது, அது பயங்கர ஃபேக்காக இருக்கும்ல அது.
லெவன் படத்தோடைய இயக்குனர் திரு லோகேஷ் நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
படம் வந்து பதினாறாம் தேதி வெளியாச்சு.
யா, முடிய போது
இப்போ ஏறத்தாழ ரெண்டு வாரம் முடிய போகுது. ஸோ நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கா?
கிடச்சிருக்கு. ஏன்னா நாங்கள் தியேட்டர் விசிட் போயிட்டுருக்கோம்.
ம்.
ஸோ அவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஹக் பண்ணுறாங்க, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So we are happy.
Okay. So படத்துக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்க்ரீன்ஸ் கிடைச்சுதா?
இல்லை, not at the first. நம்ம ரிலீஸ் டே அன்னைக்கு பண்ணும்போது we started with eighty five to ninety screens, அவ்வளோதான் கிடச்சிது.
ம்.
Because நிறைய படங்கள் அன்றைக்கி ரிலீஸ் ஆனதால். பட் now இரநூத்தம்பது ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே. நூற்றம்பதுக்கு மேற்பட்ட ஸ்க்ரீனில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா?
இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த டூ வீக்ஸில்.
சரி, ஓகே.
They increase the shows and theatres.
Okay.
So
ஏன்னா பதினாறாம் தேதி மாமன் வெளியாச்சு, சந்தானத்தோடைய டிடி ரிட்டர்ன்ஸ் நெக்ஸ்ட் லெவல் வெளியாச்சு.
C
இப்போ இந்த தமிழில் தமிழ் ஆடியன்ஸுக்கு பரிச்சயமான ரெண்டு முகங்களுடைய படங்கள் வெளியாகுதுங்கிற பட்சத்தில் தமிழ் ஆடியன்ஸுக்கு தெரியாத ஒரு முகம் நவீன் வந்து யாருக்கும் தெரியாது பெருசா.
யா
அப்படிங்கிற போது அந்த ரிலீஸ் டேட் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு மீறி ஏதாச்சும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா இல்லை எப்படி?
இல்லை இல்லை we are நம்ம நம்ம எல்லாம் கான்ஃபிடென்ட்டாக பண்ண டேட் தான் அது. Because சம்மருன்றதுனால we are plan for the date.
ம். Okay. But அந்த ரெண்டு படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறது வந்து உங்க படத்தோடைய அந்த ஒரு லைம் லைட் கம்மி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
Yeah of course இருக்கும் இல்லையா. Because Suri சாரும் very known very known face for Tamil.
Santhanam sir. ம் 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 ம்
So அவர் தொடர்ந்து ஹிட் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவருக்குன்னு ஒரு ஓப்பனிங் இருக்குது. ஆஸ் யூஸ்வல் சந்தானம் சார் நமக்கு தெரியும், அவரோட ஃப்ரான்ச்சைஸ் இது. ஸோ இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பட் நம்ம டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது இதில் ஒரு படத்தோட டேட் அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ அதனால நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
பட் ஸ்டில் அது வந்திருந்தாலும் கூட நாங்கள் இந்த டேட்டில் வரதா தான் பிளான் இருந்தோம். Because சம்மர்ன்றதுனால இது we like to have family audience உள்ளே வருவாங்கன்ற ஒரு ரீசனுக்காக தான் we came at sixteen.
ம்
So we know theatre ஸ்க்ரீன்ஸ்ன்றது லிமிட்டடாக தான் இருக்கும் because of the competition. இது இல்லாமல் மிஷன் இம்பாசிபிள் ஃபைனல் டெஸ்டினேஷன் மாதிரியான படங்களும் ரிலீஸ் ஆச்சு சேம் வீக்.
ம்
ஸோ அதுக்குமே ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க நம்ம ஊரில். So we know that. But ஆனால் we have a confidence, இந்த படம் கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும். So it will get better அப்படின்றது ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஸோ அது டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. So I told you before, we started with ninety theatres. இப்போது right now it's running on two fifty plus screens.
இப்போ தமிழ்ல ஓகே, தெலுங்குல எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்கு?
We are getting a good response there. அங்கேயும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு.
ம் இப்போ Comparatively வந்து இந்த ரெண்டு வாரத்தில் வந்து தமிழை விட தெலுங்கு நல்லா இருக்கா, இல்லை தெலுங்கோட தமிழ் நல்லா இருக்கா?
So we are expecting more in Telugu now. Tamil,
தமிழில் தான் ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்குது இல்லையா? ஓகே. ஸோ இப்போ வந்து நவீன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போ படம் எடுக்கிறாங்க, கதையை மட்டுமே நம்பி எடுக்கிறாங்கன்னு பட்சத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு பரிச்சயமான முகத்தை போட்டால் அந்த கதை இன்னும் ரீச் ஆகுங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்கும்.
yeah,
இப்போ இந்த படத்தில் வந்து நவீன் மேலே மொத்த நம்பிக்கை வச்சது எதனால?
frankly speaking, we have tried too many heroes இங்கே பரிச்சயமான முகங்கள்.
ம் பரிச்சயமான முகங்கள்.
Somewhere it didn't work out சில காரணங்களுக்காக.
okay.
ஸோ அப்போது we have a mutual friend ஒருத்தர், அவர் நவீன் சாரை he suggested us. எங்களுக்கு கேரக்டராக அவர் பயங்கர சூட்டபுளாக இருந்தார்.
ம்
இந்த கேரக்டருக்கு அவர் பயங்கர சூட்டபுளாக இருந்தார். அஸ் ஃபிசிக்கலாக ஃபிசிக்கலாகவும் சரி, அந்த கேரக்டரோட ஸ்ட்ரென்த்தை வெளிக்காட்டுறதுலையும் சரி, அவரோட நாங்கள் அவரோட படங்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
ம்
நான் பர்சனலாக எனக்கு தெரியும் அவர்.
ஓகே.
நாட் இப்போ பர்சனலாக பரிச்சயம் இல்லாட்டா கூட அவரோட ஃபிலிம்ஸ் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். So I know about him.
ம்
அவரோட கெரியர் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ எனக்கு அவர் கரெக்டாக இருப்பாருன்னு தோணுச்சு. ப்ரொடக்ஷன்லுமே they are very confident about Naveen sir. Then only we planned Tamil and Telugu bilingual. அது வரைக்கும் பைலாங்குவல்ன்ற ஐடியா இல்லை நமக்கு.
ம் okay.
Planning in Tamil only. அவர் உள்ளே வராருன்றது வந்ததுக்கப்புறம் தான் சரி தமிழ் அண்ட் தெலுங்கு பண்ணலாம் அப்படின்னு.
ம் ஓகே. இப்போ கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக் வந்து அதிகமாக பயங்கரமாக இருக்கணுங்கிறதுக்காகவே இமான் அவர்களை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது பார்க்கும்போதே. ஸோ இப்போ இமான் அவர்களோட பங்களிப்பு இதில் இருக்கணும் அப்படின்னு எதனால் முடிவு எடுத்தீங்க?
இல்லை, இப்போ நம்ம மியூசிக் டேரக்டர் போகும்போது இமான் சார் போகலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. இந்த ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் பேசுவோம் இல்லையா?
ம் ஓகே
ஸோ அப்போ இமான் சாரையும் we have considered இந்த ஆப்ஷன்ஸ்குள்ளே பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட போகலாம் அப்படின்னு.
okay
ஸோ எனக்கு என்ன ஸ்ட்ராங் பிலீஃப் இருந்துச்சுன்னா, இமான் சார் இந்த இந்த ஜானர் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக அவர்கிட்ட போனால் we'll get something fresh அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சு.
ம்
ஸோ அது அது அழகாக டெலிவர் பண்ணியிருக்காரு அவர். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
பிஜிஎம் வந்து ஒரு பெரிய பில்லர் மாதிரி இந்த படத்துக்கு இருக்கிறது ரீசன் வந்து இமான் சார் தான்.
ம்.
So he given a very good B G M and songs.
இப்போ இருந்தாலுமே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய டைம்ல வந்து அந்த ப்ரொமோஷன்ல நம்ம பெருசா இன்வால்வ் ஆகாம விட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு தாட் இருக்கா உங்களுக்கு?
Not like that actually. எல்லாரும் சொல்கிறாங்க இது, எல்லாருமே என்கிட்ட விற்கிற காமன் கொஷின் தான் இது.
ம்.
Actually we did lot of promotions. என்ன அப்படின்னா, we what we are realised அப்படின்னா, அது கேஸ்டிங்காக பெருசாக இல்லாததுனால நம்ம என்ன பண்ணாலுமே அது பிஃபோர் ரிலீஸ் அது வெளியில் it's not exposed. அதுதான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். We are producer சைட்லேருந்து நிறைய பண்ணாங்க ப்ரொமோஷன்ஸ்.
ம்.
ஏன்னா ஏன்னா எனக்கு தானே தெரியும், பர்சனலாக நான் கூட இருந்ததால் I know very well எல்லாரோட.
ம்.
ஸோ நான் பர்ஸ் பர்சனலாக ஃபீல் பண்ணது என்னென்னா, அது கேஸ்டிங்காக அது பெருசாக இல்லை அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அது இது அது பெருசாக எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்துச்சு.
ம்.
Now after release தான் அது படம் தான் பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேர்ட் ஆஃப் மவுத் வந்து இப்போ படத்தை ரீச் பண்ண வச்சுட்டு இருக்குது அப்படின்னு கேங்க.
ஆமாம், ரீச் பண்ண வச்சிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ இப்போ வந்து படம் வெளியாயிடுச்சு. விமர்சன ரீதியான வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பா பத்து பேர் பார்த்தாலும் பத்து பேர் நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமாம்,
பட் இருந்தாலுமே வர்த்தக ரீதியான வெற்றி அப்படிங்கிறது படத்துக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு?
we are inching towards that.
ம் ம்
இந்த third week we are inching towards that. So அதுதான் we are very confident no, because நான் சொன்ன மாதிரி அந்த நைன்ட்டி ஸ்க்ரீன்ஸ்ன்றது it's very less screens started with.
ம்
But second week we have got one twenty, around one thirty something நினைக்கிறேன். Uh, ஒரு forty thirty forty screens increase ஆச்சு. Now it's almost one fifty screens increase ஆயிருக்கு. So we are inching towards that commercial point now.
Okay, super. O T T, எந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் ஆகிறத பிளான் பண்ணியிருக்கீங்க?
It it's Amazon.
அமேசானில் தான் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாமே ஃபைனலைஸ் ஆகிடுச்சு இல்லையா?
Yeah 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 done.
Alright. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்களுடைய படத்துக்கே வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் கேட்ட பட்ஜெட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான படங்கள், அதாவது பெருசாக எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்காம ரிலீஸ் ஆன படங்கள், அதுக்கப்புறம் வர்த்தக ரீதி ஐ மீன் விமர்சன ரீதியாக ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய படங்களுக்கு எந்த மாதிரியான வர்த்தக வியாபாரம் இருக்குது? ஆக்சுவலாக அமௌண்ட் பேசிட்டு தான் இங்கே படத்தையே விற்கிறாங்களா, இல்லை படம் ஓடுறதை பொறுத்து நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்களா?
இல்லை, இப்போ ஓடிடி கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லாஸ்ட் இயர் இந்த ஓடிடி பிஸ்னஸ் இப்போ இல்லை.
ஆமாம்.
Actually that's the truth actually. இப்போ நம்ம கூட before before release we have approach few O T Ts.
ம்
அவங்க எல்லாருமே கண்டென்ட் பார்த்துட்டு they are they all like the content.
ம்
But அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தேட்டர் வெற்றி வேணும்னு நினைக்கிறாங்க எந்த படமாக இருந்தாலும்.
ம்
So apart from few films, ஒரு பெரிய ஹீரோஸ், பெரிய டேரக்டர்ஸ் படங்களை தவிர மற்ற படங்களுக்கு அவங்க தேட்டரோட ரெஸ்பான்ஸ் தான் அவங்களோட ஓடிடிக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்றதுனால ரிலீஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் they are taking the decisions.
ம் Okay
So நமக்குமே அவங்க அதான் சொல்லியிருந்தாங்க. Now they took a decision.
Okay. அப்போ நீங்கள் ஆக்சுவலி டைரக்ட் ஓடிடிக்கு பிளான் பண்ணியிருந்தீங்களா?
No, not direct O T T. இப்போது ப்ரீ பிஸ்னஸ் பேசுவோம் இல்லையா ஓடிடிக்கு.
ம் ம். ஸோ அந்த டைமில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி.
ஸோ ப்ரீ பிஸ்னஸ் பண்ணி பேசும்போது அவங்களுக்கு படம் பிடிச்சிருந்துச்சு, they like the content.
ம்
But ஆனால் என்னென்னா அவங்க தேட்டர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் we will see அப்படின்னாங்க.
ம்
நம்ம தேட்டர் ரிலீஸ் பண்ணோம். They are waiting for they waited for two weeks. Now they know the response.
ம் ம்
So இப்போது It's done.
இப்போ வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம tamil cinema எடுத்தோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் வந்துடும், ஒரு கொலை நடக்கும், அதை போலீஸ் ஆஃபீஸர் கண்டுபிடிக்கிறது எல்லாமே பல காலங்களாக பார்த்து தான் இருக்கும்.
Yeah,
இப்போ இந்த ஒரு ஜானரில் நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கண்டென்ட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எப்படி ஸ்கிரிப்ட் மேலே உங்களுக்கு வந்துச்சு?
அந்த ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட் வந்ததுனால தான் நான் இந்த ஜானருக்குள்ளேயே வந்தேன். ஸோ இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பண்ணுன்றது என்னோட பேசிக் ஐடியா கிடையாது.
ம்
ஸோ எனக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட் ஒன்று சொன்னீங்க இல்லையா, ஸோ அந்த கண்டென்ட் எனக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு தாட் வந்துச்சு.
ம்
ஸோ அதை ஒர்க் பண்ணி பார்க்கும்போது it's getting shaped அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ம்
ஸோ அப்போது அதை ஒர்க் பண்ணும்போது, மேலே ஒர்க் பண்ணும்போது அது இன்வெஸ்டிகேஷன் ஜானருக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் அது இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக மாறுச்சு.
ம். இப்போ இந்த படம் உருவாகும் போது ஒரு ப்ரொடக்ஷன்னால வந்து உங்களுக்கு வந்து முழு சப்போர்ட் என்னதான் கொடுத்தாலுமே ஸ்டில் சில இடத்துல வந்து அந்த பட்ஜெட் நெருக்கடி எல்லாம் இருக்கும். ஆக்சுவலி படம் முடிய முடியும் போதோ இல்லை படம் முடிச்சுட்டு ரிலீஸ் ஆகும் போதோ நம்ம நினைச்ச மாதிரியான இந்த சீன் பிரம்மாண்டமா வரலையே, நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம், அந்த மாதிரி ஏதாச்சும் நெருக்கடி இருக்குதா படத்துல?
நத்திங். ஆக்சுவலி நான் ரொம்ப வெரி லக்கின்னு தான் சொல்லணும் to get a production company like A R Entertainment for five months first movie. ஏன்னா அவங்க கண்டென்ட் தான் முழுசு முழுசாக பார்த்தாங்க. ஏன்னா ஏன்னா கேஸ்டிங்கை கூட அவங்க நம்ம நவீன் சார் போகணுன்னு சொல்லும்போது அந்த க கேரக்டருக்கு அவர் கரெக்டாக இருப்பாருன்றது தான் அவங்களோட டிசிஷனாக இருந்தே தவிர, ஸோ அவங்க கண்டென்ட்டுக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன கேட்டோமோ அதில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் they all they provide everything. அவங்களுக்கு அக்பர் சாருக்கு, ப்ரொடியூசர் அக்பர் சாருக்கு என்னென்னா he never compromise in quality. So அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. நாங்கள் என்ன நினச்சோமோ அதை எடுத்துட்டோம்.
ஸோ இப்போ வந்து உங்களுடைய ஃபர்தர் ப்ராஜெக்ட்ஸில் என்ன மாதிரி சார்? இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய கரியரில் ஏதாச்சும் பூம் உங்களுக்கு தெரியுதா, ரிஃப்ளெக்ட் ஆகுதா?
இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் அது.
ம் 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 ம்
ஸோ பீப்புள் are approaching, அது நடக்குது. பட் நான் இன்னும் இதையே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல, இன்னும் still week to go to for theatres அப்படின்றதுனால.
ம்
ஸோ நான் இன்னும் அதை நெக்ஸ்ட் பற்றி நான் எதுவுமே யோசிக்கவே இல்லை.
ஓகே
ஸோ நான் இப்போ இதை கண்டி இதை ப்ராப்பராக முடிச்சுட்டு வெளில வரணுன்றது தான் என் ஐடியா.
ஓகே
ஸோ ஓடிடி கொடுக்குற வரைக்கும் have a work.
ஓகே.
So அது முடிச்சுட்டு அப்புறம் யோசிக்கலான்றது தான்.
ம். இப்போ இருக்கக்கூடிய பல இயக்குனர்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடம் என்னன்னா, என்னதான் நம்ம நல்ல கண்டென்ட் கொடுத்தாலும் அது மக்கள் கண்ணுக்கே போக மாட்டேங்குது, ரிலீஸ் ஆகிறதே தெரிய மாட்டேங்குது, ஓடிடியும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த படம் வந்து எடுத்துட்டு ரிலீஸ் ஆகுறதே பிரச்சனையா இருக்கு. இந்த மாதிரியான பல சேலஞ்சஸ் இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் எடுத்துட்டு ஒரு டேரக்டரை தேடிட்டு இருந்த காலம் போய் இப்போ படம் உருவாக்கி முடிச்சாலுமே அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுங்கிற ஒரு பெரிய டாஸ்க் டாஸ்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
ஃபேஸ் பண்ணணுன்றது எனக்கு உங்களுக்கு ஒன்றே ஒரு விஷயம் தான் இருந்துச்சு, இதை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களுக்கு பெரிய சேலஞ்ச்.
ம்
அந்த படம் நாங்கள் நினச்ச மாதிரி எடுத்துட்டோம், எல்லாம் முடிச்சாச்சு.
ம்
ஸோ இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறது தான் எங்களுக்கு ஒரு பெரிய டஃப்பான சேலஞ்சாக இருந்துச்சு. Because அவங்களுக்கு நான் எதுக்கு தேட்டருக்கு வரணுன்ற ஒரு பெரிய கொஷின் அவங்கக்கிட்ட இருக்குது.
ம்
நான் இந்த படத்தை தேட்டரில் வந்து பா ஏன் பார்க்கணும் அப்படின்னு. ஸோ அது அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் எங்களுக்கு அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒன் வீக் ஆச்சு அது.
ம் ம்
So now people are coming inside the theatre because அவங்களுக்கு வேர்ட் ஆஃப் மவுத் தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் பண்ண ப்ரமோஷன்ஸ்லாம் வெளியிலே தெரியல.
ம் ம்
பட் அட்லாஸ்ட் இப்போ மக்கள் கொடுக்குற ப்ரமோஷன்ஸ் தான் இப்போது இவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் ஆட் ஆகிடுறதுக்கு காரணம்லாம் அவங்க தான்.
ம்
Yeah, it's a very challenge thing because நீங்கள் மக்களை உள்ளே வர வைக்கணுன்றது பெரிய டஃப்பான சேலஞ்ச் ஆகிடுச்சு. Because ஓடிடின்ற பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் மேட்டர் ஆஃப் தேர்ட்டி டேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் இந்த படத்துக்கு போகணும் அப்படின்னா, ஓகே நல்ல படமாக, ஓகே ஒரு தேர்ட்டி டேஸில் ஓடிடிக்கு வந்துட போகுது, will late அப்படின்னு. அதை தாண்டி அதுக்கு முன்னாடி போய் நாங்கள் தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னா they need something new, something fresh, ஏதாவது ஒரு எக்ஸைட்மெண்ட் திங் அவங்களுக்கு தேவைப்படுது தேட்டருக்கு போகணுன்னு. அந்த வகையில் பார்த்தா லெவன் அஸ் அவங்களுக்கு அந்த ஒரு அந்த எக்ஸைட்மெண்ட்டும் அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டையும் உள்ளே வரதுக்கான ஒரு ஒரு விஷயம் உள்ளே இருக்கிறதுனால தேர் கம்மிங் இன்சைட் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். ஓகே. ஸோ பட் ஸ்டில் ஒரு படம் வெளியாகுதுன்னா அதோடைய அந்த ஒரு லைஃப் ஸ்பேன், அதோட எக்ஸ்பைரி டேட்டே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை வந்துருச்சுன்னா திருப்பி டவுன். அது மூணு நாள் என்ன கலெக்ஷன் பண்ணுதோ அதான் படத்துடைய எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கலெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது படம் ரிலீஸ் ஆகி ஒரு டூ வீக்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில், அதுக்கப்புறம் படம் பூம் ஆகுதுங்கிற பட்சத்தில் அந்த படத்துடைய கிராஃப்ங்கிறது வந்து அந்த அளவுக்கு பெரிய பூம் கொடுக்குதா என்ன?
It varies. அது நீங்கள் எல்லா படத்துக்கும் நீங்கள் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்துட முடியாது.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற ஃபார்முலா சில படங்களுக்கு அப்ளை ஆகுது தான். ஒரு முதல் மூணு நாள் என்ன கலெக்ஷனோ அதுதான் மேக்ஸிமம் கலெக்ஷன், அதுக்கப்புறம் டவுன் ஆகுது.
ம். ம்.
பட் இது எல்லா படத்துக்குமே இது அப்ளை ஆகிடாது.
ம்.
எனக்கு மற்ற படத்தை நான் கோட் பண்ண விரும்பல. இப்போ இப்போ என்னோட லெவனே எடுத்துப்போமே.
ம். ம்.
இப்போது எங்களுக்கு first three days the collection was not that much good, we know that. ஆனால் அந்த த்ரீ டேஸ் கழிச்சு ஃபோர்த் டே மண்டே மண்டே வந்து it started steady, word of mouth spread ஆனதுக்கப்புறம் மண்டே வந்து ஸ்டார்டட் ஸ்டெடி.
ம். ம். ம்.
ஸோ யூஸ்வலி ட்ரேடில் வந்து மண்டேக்கு அப்புறம் டியூஸ்டே they will check. மண்டேவோட Tuesday increase ஆயிருந்தால் இந்த படம் வந்து it's it's going good அப்படின்றது அவங்களோட ட்ரேடோட ஃபார்முலா. ஸோ அந்த வகையில் பார்த்தா லெவன் வந்து மண்டேவோட டியூஸ்டே பெட்டராக பண்ணுச்சு.
ம்.
ஸோ டியூஸ்டே வந்து வெனஸ்டே பெட்டராக பண்ணுச்சு. ஸோ டே பை டே அது பெட்டராக பண்ணனால தான் செகண்ட் வீக் ஹோல்ட் ஆச்சு.
ம்.
So second week end second week end first வீக்கெண்டோட cross ஜாஸ்தி இருந்ததுனால தான் now they're holding for the third week. இந்த படத்துக்கு எப்படின்னா எவ்வளோ பெரிய நீங்கள் சொன்ன பெரிய பூம் எவ்வளோ க்ரியேட் ஆகுன்றது நமக்கு தெரியாது. Because தேர்ட் வீக்கெண்ட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம். ம்.
ஸோ இது முடிஞ்சால் தான் எங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு அது இம்பேக்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு.
ம்.
But we are waiting for the good result actually.
Okay. இப்போ யூடியூபர்ஸ், இந்த படத்தை ரிவ்யூ பண்ணக்கூடிய யூடியூபர்ஸ் முதற்கொண்டு இந்த படத்துக்கு கவனம் கொடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மேபி இருக்கலாம்னு தெரியல.
ம்.
நான் because நான் பெருசாக அதை நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாது.
ம்.
பட் எனக்கு சில பேர் சொன்னாங்க, இது நிறைய பேர் இதை ரிவ்யூ பண்ணல அப்படின்னாங்க.
ம். ம்.
பட் ஃபைன், நான் நான் அதை பற்றி இப்போ யோசிக்கிற நிலமையிலையும் நான் இல்லை. அது நான் எனக்கு இருக்கிற வேலையில நம்ம அந்த படத்தை ப்ரமோட் பண்ணி எங்கே கொண்டு போய் சேர்க்குறதுனால நான் அதை பற்றிலாம் பெருசாக கேர் பண்ணிக்கல.
இப்படி இருந்தாலும் ஒரு இயக்குனராக படத்தோடைய அந்த ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக எனக்கு இது இருந்ததா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமே அப்படின்ட்டு இந்த செகண்ட் வீக்கெண்டில் வந்து உங்களுக்கு தோணுதா? லைக் இது கொஞ்சம் இருந்திருந்தா நாங்கள் இந்த படம் வந்து இனியும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துருக்கும் சம்திங் ஏதாச்சும் தோணுதா? அது வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, எனக்கு வருத்தன்றது எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா இது எல்லாமே நாங்கள் ஒத்துக்கிட்டது, பிளான் பண்ணி பண்ணது தான். நம்ம இது வேணும் டிசைட் பண்ணி பண்ணது தான். So I don't have any regrets.
Okay. ப்ரொடியூசர்கிட்ட பேசுனீங்களா? அவர் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காரு?
Yeah is very happy now.
Is happy now.
Yeah no
இப்போ ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு பதட்டம் இருக்கும், எஸ்பெஷலாக ப்ரொடியூசருக்கு அதிகமாகவே இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் இருக்கும் இருக்கும்.
அப்போ எப்படி இருந்துச்சு அவரோட மனநிலை?
Yeah, he was tense that time actually.
ம்.
First first day release on Friday அன்னைக்கு he was very tense because booking was not that much good. So Saturday வந்து ஒரு twelve o'clock one o'clock வரைக்குமே booking was not that much good.
ம்.
ரொம்ப மாடரேட்டாக தான் இருந்துச்சு. He was very tensed and he was very confused also, என்ன என்ன நடக்குது அப்படின்னு.
ம்.
பட் I told நான் சொன்ன அவர்கிட்ட, சார் வெயிட் will see, நம்ம நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம நம்ம படத்துக்கு it needs some word of mouth. ஏன்னா இது ஸ்டார் காஸ்ட் பெருசாக இல்லாததுனால கண்டிப்பாக இது மக்களோட வேர்ட் ஆஃப் மவுத் தான் இதுக்கு தேவை.
ம்.
அது கண்டிப்பாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் எடுக்கும் சார், will wait அப்படின்னும். So as we as we waited, அந்த சாட்டர்டே ஈவினிங் மேலே it started to book.
ம்.
So அதுக்கப்புறம் அது கிராஜுவல் இன்க்ரீஸ் ஆகும்போது is getting, நமக்கு அது எப்படி டிக்கெட்ஸ் ஆல்சோ புக்கிங் கிராஜுவலாக நல்லா வருதோ, ஸோ அதே மாதிரி அவரோட கான்ஃபிடன்ஸும் கிராஜுவலாக க்ரோத் ஆகிட்டே தான் இருந்துச்சு. Now is very confident on third week, is very happy now.
So இருந்தாலுமே வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி, ஸோ இந்த மாதிரியான படங்கள், இப்போ இவன் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட ஹிட்டுக்கு பின்னாடி சசிகுமார்னு ஒரு வெல் நோன் ஃபேஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு.
ம் யா
ஈவன் தோ ரெட்ரோ கூட வெளியானாலுமே வந்து ரெட்ரோவை தாண்டி ஒரு கலெக்ஷன் அது கொடுக்குதுனாலுமே சசிகுமார்ங்கிற ஒரு ஃபேஸ் இருக்குது.
யா
அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஃபேஸ் வேல்யூங்கிறது ஒன்று வந்து மேண்டேட்டரியான விஷயமா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. அதாவது
இல்லை, ஃபேஸ் வேல்யூ is having ஒரு ஒரு அதுக்கு ஒரு தனியாக எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேஸ் வேல்யூன்றது வந்து ஒரு படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் கொடுக்கும். But but it's not mandatory.
ம் ம்
அது மேண்டேட்டரியாக நான் ஃபீல் பண்ணல. But it's an it's have a extra value, அது இருக்குது. ஒரு ஃபேஸ் வேல்யூக்கு ஒரு புல்லிங் இருக்குது, அது கரெக்டு தான், அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே. ம்.
But it's not mandatory.
Okay
அப்படி நம்ம அப்படி பார்த்துட முடியாது அது.
ஓகே. இப்போ உங்களுக்கு ஓகே இந்த மாதிரி ரெண்டு பெரிய படங்கள் கூட வர்றது. What about producer? ப்ரொடியூசருக்கும் ஓகேவா பட்டுச்சா அது?
இல்லை, we all sit we all sat and decide this. நம்ம எல்லாம் உட்காந்து பேசி தான் முடிவு எடுத்தது.
ம்.
ஸோ because ரொம்பவும் தள்ள முடியாதுன்ற ஒரு ரீசன். Because நம்ம லாஸ்ட் இயரே இது பண்ணியிருக்க வேண்டியது, ஃபியூ ரீசன்ஸ்க்காக அது லாஸ்ட் இயரே பண்ண முடியல. So now we have fixed date, திரும்ப இதை தள்ள வேண்டாம் அப்படின்றது தான். ஸோ அது தள்ளு திரும்ப அது போஸ்ட்போன் போயிட்டு பண்ணிகிட்டே இருந்தால் படத்தோட கிரெடிபிலிட்டி கொஷின் மார்க் ஆகிடுமோன்ற ஒரு யோசனை இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அதனால தான் we released on May sixteens, பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ம். okay, ஆல்ரைட். அப்போ இருந்தாலுமே இந்த எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ பப்ளிக் ஒப்பீனியன்ங்கிறது அது வந்து எந்த கலப்படமும் பண்ண முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள் மத்தியில்.
ஆமாம், யா,
அந்த எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ பார்க்கும்போது என்ன மாதிரியான தாட் உங்களுக்கு வந்துச்சு ஆக்சுவலி?
ஆக்சுவலாக அப்போ தான் எங்களுக்கு கான்ஃபிடென்ட்டே வந்துச்சு.
ம்.
Because F D F S review release ஆனதுக்கப்புறம் people love the film.
ம்.
So அந்த எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ தான் எனக்கு தெரிஞ்சு மேபி சாட்டர்டே க்ரியேட் ஆன ஒரு க்ரோத்துக்கு அது ஒரு பெரிய பங்கு இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா we have received lot of positive comments, ரொம்ப ப்ரைஸ் பண்ணி பேசியிருந்தாங்க அந்த எஃப்டிஎஃப்எஸ் வந்தவங்க. It's very few peoples only. ஏன்னா நான் தேட்டர் போயிருந்தேன், ரோகிணி தேட்டர் போயிருந்தேன், கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. பட் அந்த கொஞ்சம் பேருக்கும் அன்றைக்கி படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதை பார்த்தேன், நேரில் பார்த்தேன் நான்.
இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து யோகி பாபு வந்து ப்ரொமோஷனுக்குலாம் வந்து காசு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ப்ரொமோஷனுக்கு கூட காசு கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க தயாரிப்பாளர் சைட்லேருந்து. உங்க படத்துல அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா? எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆர்ட் படத்தில் நடிச்ச ஆர்டிஸ்ட் ஏதாச்சும் ப்ரொமோஷன் கேட்டு அதனால ப்ரொமோஷன் வைஸ் கொஞ்சம்?
நோ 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 இல்லை இல்லை, நத்திங் லைக் that. நான் சொன்னேன் ப்ரொமோஷன் we did, எவ்வளோ இந்த படத்துக்கு ஒரு பியாண்ட் the limit பண்ண முடியுமோ we did.
ம்.
நான் திரும்ப சொல்கிறேன், ஏன்னா அது வந்து இந்த படத்துக்கு ஏன் அந்த ப்ரொமோஷன் பெருசாக கை கொடுக்கலன்னா, I personally feel that இந்த கேஸ்ட் வைஸ் பெருசாக இல்லை, ஒரு பெரிய ஒரு பெரிய நேம் இல்லை அப்படின்ற ஒரு ரீசனுக்காக மக்கள் பெருசாக இது எக்ஸ்போஸாக எடுத்துக்கல. இது ஒரு சரி வரட்டும் பார்த்துக்கலான்னு இருப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அப்படி தான் இருந்திருக்காது.
ம். ஓகே.
பட் ப்ரொமோஷன் வைஸ் எல்லா ஆர்டிஸ்ட்டும் சரி, படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும் they did a great job.
ம்.
ஆக்சுவலாக வந்து சில பேர்லாம் வந்து பியாண்ட் the limit பண்ணிகிட்டு இருக்காங்க நமக்கு. இப்போ இப்போ நவீன் சாரே வந்து he was busy, very is quite busy in Telugu, but still இப்போ தமிழ்லையும் பண்ணிகிட்டு இருக்காரு. பட் ஸ்டில் இந்த படத்துக்கு வந்து every weekend is coming to Chennai and is visiting theatres. So அதை வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஆரம்பிச்சார், செகண்ட் வீக் நோ இந்த தேர்ட் வீக் இப்போ வரப்போகிற வீக்கெண்டுக்கும் is coming to Chennai now.
ம். Okay.
So actors are doing very well for the promotions.
Alright. And இந்த மீடியாவுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய படங்களுக்கு மட்டுமே தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
Not only media, எல்லாருக்குமே அப்படி தானே, பேசிக்காகவே அப்படி தானே இருக்காது.
ம்.
ஸோ அது it's it's quite nature.
nature.
அது நம்ம we Khan question that அது.
ம். ம்.
But but content film will win அப்படின்றது we are witnessing now. So மக்கள் அப்படியே விட்டுல இந்த படத்தை. ஸோ கேஸ்ட் வேல்யூ இல்லை, ஃபேஸ் வேல்யூ இல்லை, ஸோ அதனால் என்ன அப்படின்னு வைக்கல இல்லை. ஸோ இந்த படம் வந்து இவ்வளோ காம்படிஷன் நடுவில், ஒரு அஞ்சாறு பெரிய படங்கள் நடுவு காம்படிஷன் நடுவில் தேர்ட் வீக் வரைக்கும் ஹோல்ட் ஆகுதுன்னா it's purely because of word of mouth. அது கொடுத்தது வந்து ஆடியன்ஸ் தான்.
Okay.
So content matters.
Okay. பல படங்கள் வந்து ரெ- மூணு நாளே சக்ஸஸ் மீட் வச்சிடுறாங்க, வெற்றி விழா கொண்டாடுறாங்க. ஸோ உங்களோட படத்தோட வெற்றி விழா நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பட் இப்போ இல்லை, தேர்ட் வீக்கெண்ட் முடிஞ்சு தான் இந்த சக்ஸஸ் மீட்டுன்றது should be real நான் நினைக்கிறேன்.
ம்.
அது இப்போ எங்களுக்கே சில பேர் சஜஸ்ட்லாம் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் வீக் முடிஞ்சது எனக்கு செ- தெரிஞ்ச சர்க்கிளில் சும்மா சக்ஸஸ் மீட் மாதிரி ஒன்று வைங்க, அப்போ தான் இன்னும் படம் போவோமா, இன்னும் வெளில வெளில வரும்னாங்க.
ம்.
பட் அது எப்படி நம்ம சக்ஸஸை டச் பண்ணவே இல்லைல்ல, நம்ம அது அது இன்ஸ்ட் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அது வருன்ற நம்பிக்கை இருக்குது, வரப்போகுது இந்த வீக்கெண்டு. பட் அதெல்லாம் நமக்கு தெரியும். பட் ஆனால் அது முன்னாடியே நம்ம கணிச்சு சக்ஸஸ் மீட்டில் போய் நான் என்ன பேசுறது, நான் ஏதாவது எப்படி நான் மைக்கை பிடிச்சி பேசும்போது நான் என்னன்னு சொல்லி பேசுவேன் நான், அது பயங்கர ஃபேக்காக இருக்கும்ல அது.
ம்.
ஸோ அது எனக்கு அதில் எனக்கும் விருப்பம் இல்லை, ப்ரொடியூசருக்கும் விருப்பம் இல்லை அது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனது என்னன்னா, will going to have success meet, but அது நம்ம கையில் வந்ததுக்கப்புறம் நம்ம அது பண்ணுவோன்றது தான்.
Okay.
ஸோ will have கண்டிப்பாக Eleven will have a success meet இந்த next week.
Oh super super sir. So படம் வந்து இந்த வாரம் வந்து அந்த முத வாரம் எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதோடைய கலெக்ஷனுக்கு நிகராக இந்த வாரம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மக்கள் வந்து அதிகமாக இந்த படத்துக்கு உண்டான அந்த ஒரு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய Behind Talkies சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் sir.
Yeah, thank you, thank you so much.